கொயோட்டி இன்னொன்று இருக்குது. இது வந்து ஒரு நரி மாதிரி இருக்குது. இது வந்து குழந்தைங்களை வந்து அட்டாக் பண்ணி சாப்பிட்டு போயிடும் போல். கோல்டன் கேட் பார்க் போகிறதுக்கு ஷட்டில் பஸ்ஸு ஃப்ரீயாகவே இருக்குதுங்க. இங்கே எல்லாம் பாருங்க, அங்கங்கே உட்காந்துருக்காங்க. புதுசு வாங்கினோன்னா இதை விட அப்படி டபுள் மடங்கு இருக்கும் போல். செருப்பு ஷூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா இருக்குது. எல்லாம் அந்த நீலகிரி தேயிலை வாசமாக அப்படி அடிக்குது. நடந்தாலுமே நம்ம அது பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். நம்ம இப்போ நின்றுட்டு இருக்க இடத்து பார்த்தீங்கன்னா பைசைக்கிள் அந்த மார்க் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த நிறைய பைசைக்கிள் வந்து இந்த ரோட்டில் கரெக்டாக கிராஸ் ஆகுறாங்க. அவ்வளோ க்ளீனாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க. பஸ் வந்துருச்சு நமக்கு, ஏழு ஏறிடுவோம் வாங்க. நம்ம இந்த இடத்த கிராஸ் பண்ணும்போது நிறைய கடைகள் இருந்துச்சு, நிறைய மக்கள் நடமாட்டமும் இருந்துச்சு. சரி ஒரு வேளை கடை வீதியாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கேயே இறங்கிட்டோம். ஆக்சுவலாக நம்ம ஸ்டேஷன் வந்து ரெண்டு ஸ்டேஷன் தள்ளி தான். சரி இந்த இடத்த உங்களுக்கு ஏதாவது காட்ட முடியுமான்னு சொல்லிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி நடந்து போவோம், இன்ட்ரெஸ்டிங்காக கிடைக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கேன். இப்போது வாங்க பார்ப்போம். நம்ம அந்த சைடில் டிகேட்ஸ் ஆஃப் ஃபேஷன் ஒன்று இருக்குது பாருங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கல்ச்சர் உள்ள மக்களை நம்மளால் இந்த இடத்தாண்ட பார்க்க முடியுது. வேஸ்ட்லேண்ட் தான் பாருங்க. அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணால் என்ன வரும்? புறம்போக்குன்னு வரும். கடை பேர் புறம்போக்குன்னு வச்சுருக்கான். ஒரே ஃபன்னி தான். சூப்பருங்க இந்த இடம். ஓம் இந்தியன் குசின்னு போட்டிருக்குது ஆல்ரெடி. ஆனால் நம்ம இந்தியன் குசின் சாப்பிட்டுட்டோம், அதனால் வேணாம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு நான் ப்ரைஸ் ஏதாவது காட்ட பார்க்குறேன். இங்கே பாருங்க ப்ரைஸ் எவ்வளோ போட்டிருக்குன்னு பார்ப்போம். பாஸ்மதி ரைஸ் வந்து four, jeera rice five six, okay. Fried rice, chicken fried rice, vegetable biryani எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்குது பாருங்க, எல்லாமே இருக்குது. Shrimp biryani, mixed sea food பிரியாணியா, ஆ gulab jamun, kulfi, mango kulfi, lamb tikka masala எல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் எனக்கு தெரிஞ்சு. லேம்பில் எவ்வளோ இருக்கு பாருங்க. இங்கே தாங்க பார்த்தோம் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு. நீங்கள் வந்து இந்தியன் ஃபுட்டை மிஸ் பண்ணுறீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆனால் சாப்பிடல, சரிங்களா. அந்த டிரைவர்லெஸ் காரில் ஏறுறதுக்கு பாருங்கள், புக் பண்ணி புக் பண்ணி எல்லாருமே அதை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. கேமும் நம்மளும் ஒரு தடவையாக ட்ரை பண்ணி பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ ப்ரைஸ் ஆகுதுன்னு. நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், டிரைவராக இருந்தால் உடனே ஓப்பன் ஆகிட்டு இருக்கும். ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காப்புல. ஐயோ பாருங்க, ஆ ஓப்பன் ஆகிடுச்சு போல் இப்போது கடைசியாக. ம் ஓகே, அது ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் தான்ல. ஒரு தடவை நம்மளும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். நம்ம ஊரில் எத்தனை வருஷம் கழிச்சு வரோம்னு தெரில. இங்கே இருக்கும்போது இதெல்லாம் பண்ணி பார்த்துடணும். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய போர்டு பாருங்க, ரோடு ஒர்க் ஹெட். ரோட்டில் ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்கிறத வந்து எவ்வளோ பெருசாக போர்டு போட்டு வச்சுருக்காங்க பாருங்க.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த ரோட்டில் கொஞ்சம் அளவு போனால் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கேயே மார்க் போட்டிருக்காங்க, அங்கேயும் போட்டிருக்காங்க. அங்கே பாருங்க, இங்கேருந்தே போட்டாங்க. அப்போ தான் வண்டி வந்து இங்கேயே திரும்பிடும். திரும்புறதா இருந்தால் அங்கே போட்டால் அங்கே போய் திரும்புவாங்க. பட் இங்கேயே போட்டாங்கன்னா இங்கேயே திரும்பிடுவாங்க. டிராஃபிக்கை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணலான்ற அந்த நோக்கத்தில் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். குட் will ஸ்டோர்னு ஒரு ஸ்டோர் இருக்குது. இந்த இடத்துல நிறைய வந்து ரெசிடென்ஸ் ஏரியா போல் இது நல்லா இருக்குது. கடைகளும் நிறையவே இருக்குது. அதான் வீடெல்லாம் எடுத்தோம்னா வாடகைக்கு எடுக்கிறோம்னா இந்த சைடு எடுத்தோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எல்லா கடைகளும் எல்லா இதுவுமே இருக்குது. கொஞ்சம் மற்ற இடத்துலலாம் அந்த மாதிரி கடைகள் இல்லை. நீங்கள் வந்து ஓன் கார்லாம் வச்சுருந்தா தான், உங்களோட பர்சனல் கார்லாம் வச்சுருந்தா தான் ஈஸியாக இருக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. இல்லையே எதிர்க்க வந்து சரக்கு கடை போல், லிக்கர்ஸ் ஸ்மோக் ஷாப்பும் எல்லாமே சிகரெட்டு சரக்கு எல்லாம் ஓட்டுறாங்க போல். இங்கே பாருங்க, நம்ம குட்வில்ன்ற ஒரு ஷாப் உள்ள தான் இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செகண்ட் ஹேண்டாங்க. செகண்ட் ஹேண்டு ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கிடைக்குது. நிறைய வந்து பெண்கள் தான் உள்ளே நிறைய இருக்காங்க வழக்கம் போல். அவங்களோட ப்ராடக்ட்ஸ் தான் நிறைய இருக்கும் போல். இங்கே பாருங்க, அதேமாரி ஆண்களுக்கான சட்டைகள்லாம் இருந்தது, ஹேட்லாம் இருந்தது. இங்கே பாருங்க, ஹேட்டோட விலை எயிட் டாலர்ஸு. ஒரிஜினலாக புதுசு வாங்கினோன்னா இதை விட அப்படி டபுள் மடங்கு இருக்கும் போல். செருப்பு ஷூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா இருக்குது. இங்கே பாருங்க, மஞ்சள் கலர் ஜிங்கிச்சான்னு ஒரு காரு போகுது பஸ்ஸு. இங்கே பாருங்க, கோல்டன் கேட் பார்க் போகிறதுக்கு ஷட்டில் பஸ்ஸு ஃப்ரீயாகவே இருக்குதுங்க. இங்கேருந்து போல் போய்கிட்டு இருக்குது. நிற்கிறாங்களே பாருங்க, இந்த மாதிரி வரைஞ்சி வச்சிருக்காரு. இந்த ஸ்கேட் போர்டெலாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கூட தாறுமாறாக பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. போட்டிருக்காங்க பாருங்க மக்களே. எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ ஷட்டில் பஸ் இருக்குன்னு இருக்காங்க. நம்ம இப்போ தான் வர்றதுக்கு முன்னாடி தான் ஒன்று கிராஸ் ஆகி போயிடுச்சு. ஆனால் நம்ம கிட்ட தான் இந்த பாஸ் இருக்கு, அன்லிமிட்டெட் பாஸு ஏழு வரும். அதனால் வெயிட் பண்ணுவோம். அது வந்தாலும் சரி இது வந்தாலும் சரி ஏறி போயிட வேண்டியது தான். ஓகே, வெயிட் பண்ணுவோம். பாருங்க எத்தனை கேமரா பாருங்க, சுற்றி சுற்றி மானிட்டர் பண்ணுறாங்க. யூஎஸில் சான் ஃப்ரான்சிஸ்கோவில் நம்ம இப்போ நின்றுக்கிட்டு இருக்கோம். பஸ் வந்து இதை வரேன் இருக்கு ஏழு. அங்கே பாருங்க, அஞ்சு நிமிஷத்தில் ஒன்று வருதான், பதிமூணு நிமிஷத்தில் ஒன்று வருது. நம்ம இந்த ஏரியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம், நல்லா இருந்துச்சு. அதேமாதிரி நம்ம இந்த இடத்துல ஹோல் ஃபுட் மார்க்கெட் நம்ம அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதனால தான் நான் அதெல்லாம் காட்டல, உள்ள அவ்வளோவா கம்மியாக தான் காட்டியிருப்பேன். எதிர்த்த மாதிரி நடந்து போனால் பார்க் மாதிரி தெரியுது அந்த சைடில், அங்கே பாருங்க. ஆனால் நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நேராக நம்ம டார்கெட் பண்ண இடத்துக்கு போயிடுவோம்.
நம்ம கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோங்க. அப்புறம் பக்கத்தில் தான் பார்க் இருக்கே, அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே உங்களுக்கு காட்டிகிட்டே போயிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே போக ஆரம்பித்தேன். எவ்வளோ பெரிய மரம் தெரியுதுங்களா பாருங்க. இது என்ன மரம் தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு பாருங்க. யூக்கலிப்டஸ் தைல மரம். நல்லா அந்த நீலகிரி தைல வாசனை அப்படி அடிக்குது. நடந்தாலுமே நம்ம அது பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும், இருந்தாலுமே செம்மையாக நல்லா வாசனை அப்படியே ரிஃப்ரெஷிங்காக இருக்குது. ஆல்ரெடி குளிராக இருக்குது. இந்த எஃபெக்ட் வந்து ஏதோ கோல்டு வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. ஏன்னா நம்ம ஊரில் ஜுரம் கோல்டுலாம் வந்தால் தான் தைலம் தடவுவோம். அந்த மாதிரி எனக்கு ஒரு இப்போ ஃபீலிங் ஆகுது. இந்த மாதிரி ஒரு சப்வே மாதிரி இருந்ததுங்க. மேலெல்லாம் பாருங்க ஒரு மார்க்கமாக இருக்குது. எப்படி ஆயிருக்கு பாருங்க, பயங்கர வைல்டாக இருக்குது. நம்ம சான் பிரான்சிஸ்கோ வந்து இப்போ வந்து ஸ்டேட் காலேஜில் உள்ளே இருக்க மாதிரி இருக்குது எனக்கு இப்போ ஃபீலிங்கு. நம்ம ஃபஸ்ட் ரெண்டு மூணு நாள் அந்த சைடில் தான் இருந்தோம், அந்த மாதிரி எஃபெக்ட் இப்போ எனக்கு தெரியுது. சில்ட்ரன்ஸ் குவார்ட்டர்ஸ்னு போட்டிருக்குது. ஏதோ இல்லை, சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கான ப்ளே ஏரியா தான், பார்க் மாதிரி உள்ள விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க சறுக்கு மரம் செம்மையாக இருக்குது. செம்மையாக விளையாடுறாங்க குழந்தைங்க.
இங்கே பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை பார்த்தோம், no adults allowed in play ground unless accompanied by childrens. Childrens இருக்கவங்க மட்டும்தான் வந்து இந்த ஏரியாவை ஆக்சஸ் பண்ண முடியும் போல். என்னது கணக்கு? அப்புறம் நார்மல் மக்கள்லாம் எங்கே போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணுவாங்க, எங்கே போயிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்களாமா? குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் இது உரிமையாமா? என்னது ரூல்ஸ்தனமாக இருக்குதுல்ல. இதுமாதிரி தான் வினோதமான ரூல்ஸ்லாம் கூட வச்சுருக்கானுங்க இவனுங்க. அப்படியே நம்ம போவோம் வாங்க, போய் காட்டுறேன். இங்கே பாருங்க, பழைய கோட்டை மாதிரி ஏதோ ஒரு இருக்குது ஒன்று. என்ன இருக்குன்னு எட்டி பார்ப்போம். டிக்கெட் இருக்குன்னா வேணாம், டிக்கெட் இல்லை ஃப்ரீன்னா போய் பார்ப்போம் உள்ள, இல்லைன்னா அப்படியே வெளில இருந்தே காட்டிக்கிறேன், முடிச்சுப்போம். இங்கேயே போய் பார்ப்போம், கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்றத. ம் இப்போ புரியுதுங்க. இது அந்த அர்த்தம் இல்லை, குழந்தைங்க இருக்கவங்க தான் வந்து போகணுன்ற மாதிரி. இப்படி குழந்தை இருக்கவங்க வந்து கண்டிப்பாக அடல்ட்ஸ் யாராவது கூட வச்சுக்கோங்க, பேரண்ட்ஸு யாராவது ஒரு அடல்ட்ஸ் இருக்கணும். ஏன்னா வந்து ஏன்னா இங்கே வந்து இந்த சிட்டியில் நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன், கொயோட்டி இன்னொன்று இருக்குது. இது வந்து ஒரு நரி மாதிரி இருக்குது. இது வந்து குழந்தைங்கள வந்து அட்டாக் பண்ணி சாப்பிட்டு போயிடும் போல், கடிச்சு வச்சிரும் போல் அங்கங்கே. அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ரூல் போட்டிருக்காங்க போல். நம்ம தான் தப்பாக நினச்சி சொல்லிட்டேன், மன்னிக்கவும். ம் இது வந்து ஆர்ட் ஸ்டூடியோவாங்க. ஆர்ட் கிளாஸ்லாம் நடத்துகிறாங்க போல் குழந்தைங்களுக்கு. அங்கே வந்து வெப்சைட் போட்டிருக்கு. எல்லாம் பாருங்கள், அங்கங்கே உட்காந்துருக்காங்க, சூப்பராக சில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாட்டர்டே வீக்கெண்டு இவங்களுக்கு இப்படி தான் இருக்குது போல்.
உங்களை பாருங்க, யாருமே இல்லை. போதா போதா போதா. இங்கே பாருங்க, நம்ம அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கோம். எவ்வளோ அளவுக்கு கார் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் காராக தான் இருக்குது. எவ்வளோ மக்கள் உள்ளே விசிட் பண்ண மாதிரியே எனக்கு தெரியல. ஆள் நடமாட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்கே தான் போகிறாங்கன்னு தெரியல மக்கள்லாம். கார் மட்டும்தான் இருக்குது. பார்க்கிங்க்கு ஏதாவது யூஸ் பண்ணுவாங்களோ பாருங்க. ஆளே இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. கார் மட்டும் இவ்வளோ இருக்குது, அது எப்படி? சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய ஏரியா பாருங்க. பேஸ்பால் கிரவுண்டுங்க அங்கே இருக்கிறது. இங்கே வந்து இது மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வாலிபாலா? வாலிபாலுக்கு வந்து நெட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? மரத்து ஓட்டினா போல.